ஆ பேசுங்க. உங்க சபரிமலை அனுபவம் சொல்லுங்க. சபரிமலை
சபரிமலை அனுபவம் வந்து ரொம்ப கூட்டமாக இருந்தது. அங்கே வைரஸ் அதிகமாக பரவிட்டு இருக்கிறதுனால அங்கங்கே போலீஸ் பாதுகாப்பும் சிறப்பாக பண்ணிட்டு இருந்தாங்க. மற்றபடி வந்து அங்கே ரொம்ப அதிகமான கூட்டம், மழை ரொம்ப அதிகமாக இருந்தது. ரொம்ப பக்தர்கள்லாம் வந்து தரிசனம் போகிறதுக்காக ரொம்ப சிரமப்பட்டாங்க. நிறையா குழந்தை பக்தர்கள் நிறையா வந்திருந்தாங்க இந்த முறை.
பம்பையில குளிக்க விட்டாங்களா?
பம்பையில் வந்து குளிக்கிறதுக்கு அனுமதிச்சாங்க. ஆனால் வந்து நிறைய பக்தர்கள் குளிக்கல. வைரஸ் காரணமாக வந்து அதிகமாக யாரும் குளிக்கல.
ஸோ
கூ- கூட்டங்கள் எப்படி இருக்கு?
கூட்டங்கள் ரொம்ப வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது இந்த முறை.
கூட்டங்கள் அதிகமா இருக்கா?
ஆ
நீங்க வரும்போது எப்படி சிரமமா இருந்தா ஈஸியா இருந்தா வர்றதுக்கு?
வர்றதுக்கு கொஞ்சம் வந்து சிரமமாக தான் இருந்தது. ஏன்னா மழை அங்கங்கே ரொம்ப புயல் காரணமாக மழை பெஞ்சிருந்தனால டிராஃபிக் அதிகமாக இருந்துச்சு. நாங்கள் அங்கங்கே நின்று நின்று தான் வர்ற மாதிரி இருந்தது.
இந்த விலங்குகள் அ- அபாயம் இருக்குன்னாங்களா, அது உண்மையா?
விலங்குகள் அபாயம் நாங்கள் அது அவ்வளோவா சந்திக்கல.
நீங்க எத்தனாம் தேதி போயிட்டு வந்தீங்க? போன டேட்டு?
இருபத்தி நாலாம் தேதி.
இருபத்தி மூணு ஆ
பம்பை சனங்கள் அப்படி இருந்தது. பம்பையோட அனுபவம், பம்பையில குளிக்கிறது அங்கிறது.
பம்பையோட அனுபவம் நல்லா இருந்தது. ஆனால் நாங்கள் யாரும் குளிக்கல.
ரூ ரூம்ல போட்டு அடைச்சாங்களா? அடைக்கல.
இல்லை
இல்லை, அதெல்லாம் எந்த அந்த எந்த மாதிரி கிடையாது.
சாமி நல்லா பார்த்தீங்களா?
ஆ தரிசனம் நல்லா இருந்தது, கிடைச்சிது.
வேற நாங்க வேற ஏதாவது புது வித்தியாசமா உங்களை ப- அனுபவம் எதுவும் கிடைச்சதா உங்களுக்கு? சபரிமலை போகும்போது வருஷம் வருஷம் போறதுனால உங்களுக்கு அனுபவம் கிடைக்குதுன்னாங்க. உங்களுக்கு என்ன அனுபவம்?
சாமி நான் ஆ சரி சாமி, இந்த வருஷம் போன வாட்டி போன ஒரு இருபது சீட்டு தான் போணுச்சு.
வருஷம் வருஷம் போகிறதுனால எங்க
இந்த வாட்டி ரெண்டு பஸ் ஆச்சு, மூணு பஸ் ஆச்சு. ஏன்னா ஐயப்பன் மேல அவ்வளோ பக்தியால ஐயப்பன் எங்களை கூப்பிடுறாரு. ரொம்ப இஷ்டப்பட்டு நாங்க போறோம்.
சிரிக்காதீங்க சிரிக்காதீங்க.
நாங்க யாருமே வந்து கஷ்டப்பட்டு போறதில்ல. ஒரு நடப்பாத ரெண்டு மூணு கிலோமீட்டர், நான் போற இப்போ நாலு கிலோமீட்டர் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் அவ்வளவு ஈஸியா நாங்க கடந்து போறோம். நாங்க வாங்குறது இல்லை, அவ்வளவு மழை, அவ எவ்வளவு சேர்கள் இருந்தாலும் கூட எதையுமே இல்லை கண்டுக்காம ஐயப்பனை நான் பார்க்கணும், அவர் ரொம்ப எனக்கு இஷ்டமா இருக்குது, ஒரு வாட்டி இல்ல பத்து வாட்டி கூட பார்க்கலாம், பத்து வாட்டி பதினெட்டு வாட்டி பதினெட்டு வாட்டி கூட ஏறலாம் அப்படிங்கிற ரொம்ப ஆசை. அவ்வளவு நெருக்கடியில கூட எம்மாத்திர கஷ்டமா இருந்தாலும் கூட ஐயப்பனை பார்க்கணும், ஒரு அஞ்சு அஞ்சு செகண்டுக்கோஸ்கரம் நாங்க விடிய விடிய காத்திருந்து தரிசனம் நாங்க அழகா தரிசனம் பார்த்தோம் நாங்க. அதுக்கு கூட்டங்கள் பயங்கரமா இருந்துச்சு ஹோட்டல. அப்புறம் சில யூடியூபர்ஸ்கள் என்ன பண்றாங்கன்றா ஆஹ் பல வீடியோக்கள் போடுறது, ஐயப்பன் மேல ஏதோ ஒரு குறைகள் சொல்றது. எந்த மாதிரி குறை எங்களுக்கும் கொடுக்கல ஐயப்பன். தண்ணிய சில பேர் தண்ணி ஊத்திக்கிட்டாங்க, சில பேர் தண்ணி ஊத்திக்கல, சில பேர் பயப்பட்டாங்க, சில பேர் பயப்படல. எல்லாத்தையும் கடந்து வந்தோம் நாங்க.
இது இது நடக்குது, இது ரொம்ப கூட்டமா இருக்கு, நெரிசலா இருக்குது அவங்க சொல்றாங்க, உண்மையா இல்லையா?
அப்படின்னா அது சில டைமுக்கு இருக்குது, அந்த டைமிங்ஸ் பொறுத்து. இப்ப நாங்க போகும்போது ஃப்ரீயா இருக்குது, திருப்பி நான் கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு வந்தா திருப்பி ரொம்ப ரஷ் ஆகுது. இல்ல கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு ரஷ் ஆகுது, கண்டினியூஸ் ரஷ் வரதில்ல.
சாமி.
எப்படி இருந்துச்சு சாப்பாடுலாம் உங்களுக்கு?
சாப்பாடெல்லாம் வசதி இருந்துச்சு.
நீங்க
அன்னதானம் போடுறாங்க. அதான் நல்லா
அன்னதானம் போடுறாங்க, அன்னதானம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் தண்ணி, இயற்கை தண்ணி, மூளை தண்ணி, மூலிகை தண்ணி.
மூலிகை தண்ணி.
அந்த மூலிகை தண்ணி எனக்கு இரும்புல இருந்துச்சு.
ம், சரி சரி.
எனக்கு ரொம்ப ஒரு அஞ்சாறு வாட்டி குடிச்சேன். பதினெட்டு படி பக்கத்துல ஏறும் போதெல்லாம் அங்க இருக்கிறவங்க எல்லாருமே தண்ணி கொடுக்குறாங்க, வந்து தண்ணி எல்லாரும் குடிச்சாங்க. அதனால எனக்கு இரும்புல ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கு. அதனால
போலீஸாரங்க உங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணாங்க? போலீஸார் சப்போர்ட்
ஆ போலீஸ்கார் சப்போர்ட் பண்ணாங்க.
அவங்க அவங்க எப்படி அவங்க நல்லா மெதுவாக கூட்டு போறாங்க, விரட்டுறாங்களா?
இல்லை, காவல்துறை வந்து
இல்லை இல்லை,
நிதானமா
நல்லா பாதுகாப்பு தான்.
காவல்துறை நல்லா
ஆஹ் காவல்துறை நிதானமாக எந்த தொந்தரவும் இல்லாம அனுசரிச்சு கூட்டிட்டு போறாங்க.
அனுசரித்து தான் கொடுக்குறாங்க.
டிவியில் சொல்றாங்க போலீஸ்காரங்க விரட்டுறாங்க, மிலிட்டரிக்காரங்க எல்லாம்
இல்ல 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 இல்ல
இல்லை,
அந்த மாதிரி எல்லாம் எதுவும்
அது எங்க ஆஹ் பாதுகாப்புக்கு
அவங்க மேக்சிமம் வந்து பாதுகாப்பு தான் வந்து அதிக பலப்படுத்தி இருக்கிறாங்களே
நல்லா
ஆஹ்
வழிய அவங்களால எந்த
பாதுகாப்பு தராங்க. எந்த ஒரு இது
பாதுகாப்புக்காக.
துன்புறுத்தலும் கிடையாது.
ம்
நல்லா கூட்டங்கள் எப்படி இருக்கும்? கூட்டம்லாம் நல்லா இருக்கா?
கூட்டம் நிறையவே வருது.
கூட்டங்கள் நல்லா இருக்கு.
இங்கே புலி யானை எல்லாம் டிவியில் காமிக்காங்க, யானை எல்லாம்.
அது வந்து ஈவினிங் டைம் வந்து அந்த மாதிரி பிரச்சனை நினைக்கிறேன். நாங்கள் போனது வந்து
கிடையாது சாமி. ஆனா நாங்க போகும்போது இது வரைக்கும் பார்த்ததும் கிடையாது, இந்த மாதிரி தொந்தரவு ஆனதும் கிடையாது எங்களுக்கு.
இது வரைக்குமே பார்த்ததில்ல.
எங்களுக்கு ஐயப்பன் வந்து தரிசனம் வந்து அவ்வளவு ஃப்ரீயா விட்டுக்குது எங்களுக்கு.
இப்போ நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் கர்நாடகா, கர்நாடகா மைசூர்.
எங் கர்நாடகம் மாதேஸ்வர பெட்டா எண்டு
ஆமாம், உண்மையிலே அது
குடிநீர் நல்லா இருக்கு.
இப்போ வந்து எல்லாமே போ போகலாமா தைரியமா? கூட்டங்கள் அதிகமாக இருக்கு, நெரிசலாக இருக்கு.
கூட்டங்கள் அதிகமாக இருக்கு. ஆனால் பெண்களுக்கு வந்து கழிப்பறை வசதி தான் ரொம்ப குறைவாக இருந்தது.
தைரியமா போலாம் சாமி.
நல்லா
வயசானவங்க
அல்ல, இப்போ பாத்ரூம் வசதியாக சொல்கிறேன், ரொம்ப குறைவாக இருந்தது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருந்தது. ஏன்னா பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் வந்து அவங்களுக்கு தான் பாத்ரூம் போகிறதுக்கு, ஏன்னா ஆண்கள் எந்த இடத்துல வேணால் போயிடுறாங்க, இப்போ பெண்களால் போக முடியறதில்ல. அது ரொம்ப கஷ்டமான இதாக இருக்குது.
அது அது மட்டும் கரெக்டாக பார்க்கணும்.
கரெக்டாக பார்த்துக்கணும்.
மற்ற எதுவுமே ப்ராப்ளம் கிடையாது.
மற்றபடி
மற்றபடி எந்த
மற்றபடி எந்த குறவும் கொடுக்கல.
ஐயா, நீங்கள் பெரியவங்க, நீங்கள் எத்தனை வருஷமா நீங்கள் வேலைக்கு போறீங்க?
சாமி இது வந்து ஃபஸ்ட்டு முன்ன வந்து போய் இப்போ நாற்பது வருஷம் ஆச்சு. மூணு வருஷம் போயிருக்கிறேன். இவ்வளோ நாள் வர மறுபடியும் போக முடியல. எங்கள் குழந்தைய அனுப்பிச்சுட்டு இருந்தேன். இந்த வருஷம் இந்த குழந்தைய மாளிகைப்பட்ட அம்மா கூட்டி போகிறதுக்கோசரம் இந்த வருஷம் கிளம்பியிருக்கிறேன். ஆண்டவனுடைய தரிசனம் நல்லா கிடைச்சிது. மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் கா பாதுகாப்பாதோடு வாழ வேண்டியது தரிசனம் கேட்டுக்கிறோம் சாமி.
சரி, சபரிமலை போகணும்னா எப்படி போகிற நாற்பது வருஷமா எப்படி இருந்துச்சுங்களா? இந்த அனுபவம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
அப்போ நல்லா இருந்துச்சு சாமி, நல்லா இருந்தது. மறுபடியும் சில கொஞ்சம் நாளையில் வந்து அது கஷ்டங்களும் துன்பங்களும் வேண்டுமான ஒரு இதுதான் நடந்தது. இப்போ ஓரளவுக்கு ஆண்டவருடைய அருள்னால சகாயம் நல்லா இருக்கு. ஆமாம், மக்களுக்கு எந்த காரியம் இல்லை. அவருடைய அருள், அவர் தயவினால் தான் நாங்கள் வாழ்கிறோம். இன்னைக்கு எத்தனையோ கஷ்ட துன்பங்களை கொடுத்துருக்கோம். கொடுத்தாலும் அவர் மேலே தான் நாங்கள் போடுறோம். அவர் தான் காப்பாற்ற வேண்டியது. மக்களுக்கு பாதுகாப்பு கூட அவர் தான்.
மேடம் உங்களுக்கு போய்
மக்கள் எந்த கஷ்ட குறை வந்தாலும் ஐயப்பான்னு சொன்னால் அவருடைய குறை தீர்க்கிறது அவர் தான்.
அவங்க கேள்வி கேட்க அப்புறம் சொல்லு.
ஆ சாமராஜநகர் டிஸ்ட்ரிக்ட் சாமி, அனூர் தாலுக்கு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
எங்கள் வில்லேஜ் வந்து பழனிமேடு, கர்நாடகம். கர்நாடகம் அங்கே அதிகமாக ஃபேமஸாக இருக்கிறது வந்து எங்கள் எண்டில் வந்து மாதேஸ்வர பெட்டா வந்து கர்நாடகத்திலேயே கோயில் மகாதேஸ்வர பெட்டா கோயில் மலை. அது வந்து லா தமிழ்நாடு பார்டர், தமிழ்நாடு பார்டர்.
எத்தனை சாமி வருஷத்துக்கு வர வர வாய்ப்பு?